அப்படி இல்லை, ஓரளவுக்கு இப்போ வெங்கட் பிரபு ஃபர்ஸ்ட்லேருந்து அவர் கதை சொன்னதில்லை இதுவரையிலும். கேட்டால் வந்து எனக்கே தெரியலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்ணுறதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. ஃபர்ஸ்ட்லேருந்து சரோஜாலேருந்து வந்து இதுவரையிலும் கதை சொன்னதில்லை. சரோஜாலாம் நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனால் திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சரண் அதெல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும், அதே தான்டா ஓட்டு மேலே ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். காலையில் விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக வெங்கட் பிரபு படம் எல்லாம்.
Vaibhav, உங்க வீட்ல உங்க அண்ணா பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்ல அவருக்கு வருமா?
அல்ல, அது ஆச்சு, ரீசெண்டாக ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
ம்.
கார் வந்திருக்கா, நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஒரு நம்பிக்கையில் தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடித்தார் கதை சொல்லணுன்ட்டு, அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப் கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான். இன்னும் மாறிடுச்சு கொஞ்ச நாள்.
உங்க
அவன் இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், டேய் நான் ஷூட்டிங் போகிறேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு. அவன் சொல்லிட்டு போனான், இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க கொஞ்சம் பார்த்து அந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வந்தேன். எந்த படமும் எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான்.
ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வைக்கிறாங்க கொஞ்சம் பேர். அதுதான் இதுக்கு தான் தெரியுது எனக்கு அவர் ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து வந்திருக்காருன்ட்டு. இல்லை, கதை நல்லா சொன்னார், கதை நல்லா சொன்னார். அதை விட நல்லா எடுத்தார் பாலாஜி. இப்போ நல்லா சொன்னார், அதை விட பெட்டராக எடுத்திருக்காரு படம். பேசிக்காக நிறைய ஃபஸ்ட் டைம் டைரக்டர்ஸோடு தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட சொல்கிற நரேஷன்லேயே தெரிஞ்சிடும் எப்படி நல்லா எடுப்பாங்களா இல்லையான்ட்டு.
நமக்கு அதை விட்டா வேற
ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஜென்ரலி வைபவ்னா வந்துட்டு ஜாலியாக
இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேற இருக்கு.
ஊதா
ஸோ எப்படி மேனேஜ் பண்ணாங்க வைக்கிறேன்.
இல்லை இல்லை
ம்.
ஓகே. இப்போ பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் தானே எல்லாம் புரியும் உங்களுக்கு. ஸோ ஊதாரித்தனமாக அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிற guy Vaibhav like that. So first time you're seeing is a very serious character தெரியுமா? ஓகே, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்த்த உடனே வந்துட்டு?
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் செட்டில் ரொம்ப காமாக பேஷண்ட்டாக இருக்காங்க.
காமா இருந்தாரா?
Gamma patient, okay sir. So how is your father? How is dad?
ஏ, அவங்களுக்கும் தமிழ் தெரியும், நீங்க தமிழ்ல பேசலாம்.
இல்லை கேட்டேன்.
நல்லா இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு, பொல்லாத குருவி.
Nice.
Yeah.
So how was your feeling இந்த படம் வந்து vaibhav பண்ண?
நான் எப்பவுமே யோசிப்பேன் இந்த ரொமான்டிக் காமெடிஸ்.
இந்த மூஞ்சிலாம் ஏன் நடிக்குது அந்த மாதிரியா?
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
நினச்சிருப்பாங்க.
இல்லை, மாண்டேஜ் சாங்ல வந்து நம்ம they'll be லாஃபிங், ஸ்லோ மோஷன்ல பேசிட்டு ஏதோ இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ என்ன பேசிட்டு இருப்பாங்க நான் யோசிச்சுட்டே இருப்பேன். டின்னர் சாப்பிட்டீங்களா, இது பண்ணீங்களா, அந்த தாண்டி ஏதோ சொல்லிட்டே இருப்பாங்க. நேச்சுரலாக நான் சிரிச்சுட்டே இருந்தேன். ஸோ அதுக்காக ரொம்ப thanks உங்க காமெடிக்காக.
Thank you.
Vaibhav பேசுறது உங்களுக்கு புரிஞ்சுதா ஃபைனலி?
ஆமா, அவங்க ஆக்சுவலி சிரிச்சுட்டே பேசுவாங்க. எப்போ ஷாட் முடியும் போது, எப்போ வீட்டுக்கு போகலாம், சரியா இன்னும் கொஞ்சம் நேரம் தான்.
அப்படியா? அப்படியா?
So it was really fun working with you. நான் வந்து ஆக்சுவலி அவங்களோட ஃபேன், அடியே எஸ் மது சாங்லேருந்து.
ஓ, ஓகே.
ஸோ நான் சொல்லிட்டே இருப்பேன் அவங்க ஃபேவரட் சாங். அவங்க சொன்னாங்க யாருமே அந்த பாட்டு கேட்கவே இல்லை, நீங்க ஏன் எவ்வளோ என்ஜாய் பண்றீங்க? இல்லை.
இன்னும் நிறைய உண்மை வருது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க, ஒரு ரீசெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சொன்னதான் ஞாபகம் வருது. அதாவது அமெரிக்காவில் நாசால ஒரு சயின்டிஸ்ட்டு அவர், அவங்க ஒய்ஃப் வந்து, சாரி, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் சர்ஜன் யூஎஸில்.
ம், சரி, ஓகே. ம்
அவங்க ஒய்ஃப் வந்துட்டு நாசால சயின்டிஸ்ட்டு. ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணேன்.
ம்.
அவங்க வந்து உங்களால் தாங்க நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப உங்களால்.
ஐயோ.
நான் என்ன ஆயினுங்க பண்ணேன் அப்படி ஏதாவது மேதமான்னு பார்த்தீங்களா? இல்லை இல்லை, ஒரு சாங் கேட்டு நாங்கள் லவ்ல விழுந்து நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அந்த சாங் தான் அப்படின்ட்டு இந்த சாங் எங்களுக்காக ஆடுங்கன்னு சொல்லி ப்ளே பண்ணாங்க.
ம். ஓ, ஓகே, அந்த அளவு ரீச் ஆயிருக்கு.
ஒரு கெஸ்ஸு, நீங்கள் ஒரே ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது எந்த ஏதாவது சொல்லுங்களேன், சும்மா ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஐயோ,
யாரும் எதிர் நானே ஷாக் ஆயிட்டேன் நான், அந்த மாதிரி ஒரு சாங்.
தெரியல, நீங்களே சொல்லிடுங்க ஏதாவது ஒரு பாட்டு.
கோடான் கோடி.
இல்லை, ஹலோ நான் போய் பேசல, விஜய் சேதுபதி பாடியிருப்பார், மச்சா மல்ச்சான்னு ஒரு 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 மாஸ் பாட்டு.
ஆமா ஆமா.
அந்த பாட்டு போட்டிருந்தால் தான் நாங்கள் ஒன்று சேர்ந்து யூஎஸ்ல இப்போ சந்தோஷமா இருக்கோம். நாங்கள் எப்படி இருக்கோம் என் நிலைமை.
அப்படியா? ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டீங்களா?
அவர் பெரிய ஹார்ட் சர்ஜரி, இவங்க நாசா சயின்டிஸ்ட், எந்த பாட்டு சேர்ந்துருக்காங்க பாருங்க.
ம். அவ்வளவு பெரிய ரிலாக்ஸ் கொடுத்துருக்கோம் உங்க பாட்டு.
நான் ஓடிட்டேன் பார்ட்டில இருந்து.
ஓகே, நன்றி.